Om Sri Sairam. நம் அன்பான ஷிரடி சாய்பாபா, நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா இருவரின் ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பலவேறு வடிவங்களும் ஒளிகளும் நிறைந்த இந்த உலகில் கடவுளை எவ்வாறு மூலாதாரமாக அடையாளம் காண்பது? பகவான் இன்று நமக்கு தெளிவாக விளக்குகிறார்.
ஜெய் போலோ பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபாஜி கி ஜெய்.
அனுபவிக்க இந்த உதாரணத்தை புரிந்து கொள்ளுங்கள். தாயின் இயல்பே அன்பு. தாய்க்கு ஒரு வடிவம் உண்டு, ஆனால் அன்புக்கு வடிவம் இல்லை. தாயே அன்பின் வடிவம். ஆத்ம தத்துவம் இருப்பதால் உலகத்தின் வடிவத்தில் அதன் பிரதிபலிப்பை நீங்கள் காண முடிகிறது. முழு உலகம் பிரதிபலிப்பும் எதிர்வினை மற்றும் எதிரொலியை தவிர வேறு இல்லை. ஆத்மா மட்டுமே யதார்த்தம். ஆனால் மனிதன் யதார்த்தத்தை மறந்து பிரதிபலிப்பை மட்டுமே பார்க்கிறான். செயல் இல்லாமல் உங்களால் எதிர்வினை இருக்க முடியாது. ஒளி இல்லாமல் உங்களால் எதிரொலி இருக்க முடியாது. ஒளி எல்லா இடங்களில் இருந்தாலும் நீங்கள் அதை கேட்க முடியாது. யதார்த்தம் எல்லா இடங்களிலும் இருந்தாலும் உங்களால் அதை காண முடியாது. நீங்கள் அதை எப்படி பார்க்க முடியும்? தளராத நம்பிக்கையுடன் தன்னலமற்ற அன்புடனும் கடவுளை தொடர்ந்து சிந்தியுங்கள். கடவுள் நிச்சயமாக உங்கள் முன் வெளிப்படுவார். இன்று மனிதன் கடவுளின் பெயரை உச்சரிக்கிறான், அவரை பார்க்க விரும்புகிறான். ஆனால் அவனுக்கு நிலையான நம்பிக்கை இல்லாததால் அவனால் தெய்வீகத்தை அனுபவிக்க முடியாது. நம்பிக்கையின் இரண்டு கண்களையும் இழந்த மனிதன் குருடனாகிவிட்டான். நம்பிக்கை மிக முக்கியமானது.
அனைவரும் நம்புங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.